வணக்கம் மக்களே! நான் இப்போ வந்து எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி மட்டும்தாங்க பேச வந்திருக்கேன். நான் வந்து ரொம்பவே வந்து நொடிச்சு போயிட்டேன். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை வந்து எனக்கு வந்து ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது அப்படிங்கிறது என்னையால் வந்து ஒன்றுமே வந்து இப்போ வந்து ஜீரணிக்க முடியல. கடனால் இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு வந்து என்ன பண்ணுறது, ஒருவேளை நான் அந்த லெவலுக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு போகிற லெவலுக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு நினப்பெல்லாம் எனக்கு வந்து வந்துட்டுருக்கு. ஸோ குழந்தைங்கள் இருக்குது, அதுங்க நம்ம ஏதாவது பொசுக்குன்னு ஏதாவது நம்ம பண்ணி கிண்ணி போட்டோம்னா எல்லா பாரமும் பிள்ளைங்க மேலேயும் புருஷன் மேலேயும் போயிடுமே அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்துடுச்சு. எனக்கு யூடியூப்ல இருந்தும் எனக்கு வந்து பணம் வர்றதில்ல, சரியாக வியூவர்ஸ் போகலை, பணம் காசும் எனக்கு அதுலேருந்து வர்றதில்ல. விவசாயம்னு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து சாகுபடி நாங்கள் வந்து பண்ணுறோம், நெல் பண்ணுறோம். அதுவும் வந்து கம்மியான விளைச்சல் தான் விளையிறதுனால நெல் சாகுபடியும் வந்து விலை போகலை. ஸோ அதில் வர காசும் நான் குழந்தைங்க கல்யாணம், காட்சி, சீரு, வரிசை, செனத்தி, சொந்தம், துருத்தி அப்படிங்கிற இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிற வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் பெரிய குடும்பங்கிறதுனால ஒரு நாளைக்கு அரிசியே வந்து அவ்வளோ ஆகுது. அதனால் நான் உன்னை பற்றி அதனால் நான் எதுவும் நான் சொல்லலை. பட் என்னால் வந்து இப்போ மனநிலை வந்து எனக்கு வந்து சரியில்லாமல் போயிடுச்சு. இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து என்னை வந்து ரொம்ப வந்து மனதளவில் வந்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. மனதளவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நம்பிக்கை கொடுத்து நம்பிக்கை துரோகம் வந்து நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க. பத்தாவதுக்கு பார்த்திங்கன்னா அப்படின்னா சில பேர்லாம் பார்த்திங்கன்னா எதுலையாவது ஒரு சில நாதாரிங்களாம் இருக்காங்க, எதுலையாவது பார்த்திங்கன்னா என்னோடய பேரை வந்து இழுக்காமல் வந்து எந்த ஒரு வீடியோஸும் வந்து போடுறதும் கிடையாது. என்னுடைய நிலைமைக்கு வந்து என்னுடைய வீடியோஸ் போடுற மனநிலைமை இல்லை. நானும் என்னோடய மாமாவும் வந்து சேர்ந்து வீடியோஸ் போடலாம் அப்படின்னு பார்த்தா மாமா அந்த நிலைமைக்கே வரல, ஒரு நல்ல மைண்ட் தாட்டுக்கே வந்து அவரும் வர்றதில்ல. அதனால வந்து நானும் மாமாவும் வந்து வீடியோ போட முடியலை. இப்போ எனக்கு சூழ்நிலை வந்து ரொம்ப தவறி போனதுனால ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகி இருக்கோம் நண்பர்களே. என்னால் வந்து ரொம்ப உள்ளது எல்லாமே அடகு அது இதுன்னு வந்து எனக்கு வந்து போயிடுச்சு. என்னால் வந்து இப்போ மீள முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே எனக்கு ஒன்றுமே புரியல மக்களே. என்ன பண்ணுறது? நான் நல்லா இருக்க போய் உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன், நான் கெட்டு போனாலும் உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன். மற்றபடி நான் யார்கிட்ட பேச போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே எனக்கு தெரியல. பார்க்கலாம்.